அன்னை மரியாளோடு இணைந்து ஆண்டவரின் இந்த தியாக பாதையில இருபத்தி ஒன்பதாவது நாள் நாம பயணம் செஞ்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு சிலுவையின் மேல் தொங்கவிடப்பட்ட மகனை கண்ட அன்னை மரியாள் பற்றி ஆணிகளால் அவர் வந்து அறைந்த பிறகு சிலுவையில தொங்க வைக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா எல்லாரும் பார்க்கும்படியாக, ஆஹ் நான் தான் கடவுள், நான் தான் வந்து வரவிரு வரவிருப்பவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து ஏமாத்திக்கிட்டு இருந்தான். கடவுள் போலவே பேசினான், நிறைய வந்து புதுமைகள் செஞ்சான். இன்றைக்கு அவனையே நாம பிளான் பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டோம். சிலுவையில தொங்க விட்டுட்டோம் பாருங்க, யாரும் மத்தியில, கள்வர்களுக்கு மத்தியில சிலுவையில தொங்க விட்டுட்டோம் அப்படின்னு மனித கூட்டம் ஆர்ப்பரிக்கின்ற ஒரு நேரம். மனித கூட்டம் சர்ச்சிக்கின்றது. அதாவது இயேசு வந்து நம்ம சிலுவையில தொங்க விட்டுட்டோம்டா, அந்த இவரோட ஒரு கதையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிலுவையில தொங்க வைக்கிறாங்க. நிறைய பேர் பார்க்கணுன்றதுக்காக, போறவங்க வரவங்க எல்லாம் பார்க்கணும் இல்லையா, அந்த கதை பேசப்படணும் எல்லாராலையும். அப்பதான் யாரும் தப்பு செய்ய மாட்டாங்க. அப்பதான் ஆஹ் நாட்டின் தலைவர்களுக்கு எதிராக, அந்த இருந்த தலைவர்களுக்கு எதிராக யாருமே வந்து எதிர்த்து பேச மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா எதிர்த்து பேசுனா இந்த மனுஷனுக்கு தான் நமக்கு வரும் அப்படின்னு செய்யறாங்க. தொங்க விடப்படுறாரு இயேசு ஆண்டவர். இந்த இறைவார்த்தையை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம். இப்போதே இவ்வுலகு தீர்ப்புள்ள தீர்ப்புக்கு உள்ளாகிறது. இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் பொழுது அனைவரையும் என்பால் ஈர்த்துக் கொள்வேன். இப்போதே, எப்போது இயேசுவை எப்ப இவ்வளோ வேதனைப்படுத்தி சிலுவையில தொங்க வச்சுட்டாங்களோ மனிதர்கள், இப்போதே இந்த உலகு தீர்ப்புக்கு உள்ளாகப்படுகின்றது. என்ன தீர்ப்பு? இவ்வுலகின் தலைவன் வெளியே துரத்தப்படுவான். யாரு? யாரா இருந்தாலும் இருக்கட்டும், பணம், பதவி, லீடர்ஸ், உம் மற்றவங்களை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கடவுளை இல்லைன்னு சொல்றவங்க, கடவுளுக்கு அகேன்ஸ்டா செய்யறவங்க எல்லாருமே, எல்லா மனிதர்களும் வெளியே துரத்தப்படுவார்கள். சரிங்களா? இது வந்து இவருக்கு இழப்பு அல்ல, மனித கூட்டத்திற்கு. இந்த மனித கூட்டம், தீய இந்த மனித கூட்டம், கள்வர்கள், இந்த பாவம் நிறைந்தவர்கள் வெளியே துரத்தப்படுவார்கள். என்ன நடக்கும் அப்ப? என்ன நடக்கும் அப்படின்னா, நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் பொழுது, ஆண்டவர் இயேசு மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் பொழுது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன். இன்னைக்கு யாரெல்லாம் எனக்கு அகேன்ஸ்டா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் பணம் பதவியை தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக பாவமே இல்லாத எனக்கு இந்த நிலைக்கு வந்து ஆளாக்குனாங்களோ, அவங்க எல்லாரும் நாளைக்கு திரும்பவும் என்ன தேடி வருவாங்க, திரும்பவும் என்னை நோக்கி வருவாங்க. ஆண்டவர் இயேசு நீதான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு என் முன்னாடி அவங்க எல்லாருமே ப்ரேயர் பண்ணுவாங்க அப்படின்றதான் கடவுள் சொல்றாரு. தீவர்கள் கூட அவர் பிரசன்ஸ்ல இருந்து போயிட மாட்டாங்க. அகெயின் எல்லாருமே அவரோட அன்புக்கு திரும்பவும் வருவாங்க. சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, இந்த பாடலை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த டாபிக் நான் யோசிக்கிறதுனால இந்த பாடல்.
சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் கொடுமையை கொஞ்சம் கேளாயோ. உலகமே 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 உலகமே, பாவியை மன்னிக்கும் சிலுவை இது, பல நோய்களை போக்கிடும் சிலுவை இது, துன்பத்தை போக்கிடும் சிலுவை இது, துன்பத்தை போக்கிடும் சிலுவை இது, பல துயர்களை நீக்கிடும் சிலுவை இது. சிலுவை இது, சிலுவை இது, சிலுவையை நிமிர்ந்து பாயை கொஞ்சம் கேளாயோ. இந்த நாட்கள்ல ஆண்டவர் இயேசுவோடு நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு முறை ஆண்டவர் இயேசுவை, சிலுவையில தொங்கிட்டு இருக்க ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்குவோம். ஆண்டவர் இயேசு மீண்டும் வரும்பொழுது நம்ம எல்லாருமே அவரோட அன்பால் ஈர்த்து கொள்வார் அப்படின்ற நம்பிக்கையில நமது பயணம் தொடரட்டும். சந்திக்கலாம்.